நீங்கள் இது வரைக்கும் உடுப்பி chutney ட்ரை பண்ணியிருக்கீங்களா? அப்போ மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலில் இருக்கும். இட்லி தோசைக்கு இந்த ஒரு chutney இருந்தாலே போதும், வேறு எதுவுமே தேவைப்படாது. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். குறைவான பொருட்களை பயன்படுத்தி சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க ரெசிபி பார்த்துடலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரை கைப்பிடி மல்லித்தழை, அரை கைப்பிடி புதினா தழை சேர்த்துட்டு சுருளை வதக்கிட்டு ஒரு தட்டில் தனியாக ஆற வச்சுருங்க. திரும்ப அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு மீடியம் சைஸ்க்கும் சின்ன வெங்காயமாக ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளியும் அது கூட சேர்த்துட்டு வெங்காயத்தை பொன்னிறமாக வதக்குனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, தேவையான அளவுக்கு உப்பு, அரை கைப்பிடி தேங்காய் துருவல் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம வதக்கி வச்ச புதினாவையும் மல்லித்தழையும் சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சிருங்க பல்ஸ் மோடில் வச்சு. அதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, க வரமிளகாய், பெருங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து chutney யில் கொட்டி கலந்துங்கன்னா உடுப்பி chutney ரெடி.
ஈஸியாக டேஸ்டியாக சுருக்குன்னு இட்லி தோசைக்கு chutney அரைக்கணும்னா இந்த chutney ட்ரை பண்ணி பாருங்கள். அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஏழு பல்லு பூண்டு, உங்கள் காரம் தேவைக்கேற்ப வரமிளகாய், சின்ன நெல்லிக்காய் சைஸு புளியை சேர்த்துட்டு லைட்டாக வறுபட்டதுமே ஒரு மீடியம் சைஸ் நீள வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிடுங்க. நல்லா பெரிய பழுத்த தக்காளியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு தக்காளி மசிகிற அளவுக்கு விட்டு விட்டு வதக்கி கொடுங்க. தக்காளி நல்லா வதங்கி மசிஞ்சு வரணும். இந்த chutney செம்ம டேஸ்டியாக இருக்கும். செய்யறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து லைட்டாக தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சி தாளிப்பு சேர்த்துருங்க. கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் சேர்த்துட்டு அவ்வளோதான், நம்ம சுவையான ஈஸியான chutney சட்டுன்னு ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.
வறுக்கவும் வேணாம், வதக்கவும் வேணாம். ரெண்டு நிமிஷத்தில் ரோட்டு கடை தண்ணி chutney ரெடி. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு மிக்ஸி ஜாரில் கால் கப் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப் பொட்டுக்கடலை, ஒரு கைப்பிடி மல்லித்தழை, சின்ன சின்னதாக நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டோ மூணோ சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு பல்லு பூண்டு, சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, ஒரு மீடியம் சைஸ் கட் பண்ண வெங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிருங்க. கொர கொரன்னு அரைச்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா விழுதாக அரைச்சிருங்க. விழுதாக அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தாளிப்பு சேர்க்கணும். தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கால் ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு, கூடவே கால் ஸ்பூனுக்கு குறைவாக ஜீரகம், ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து chutney யில் கொட்டி கலந்துட்டிங்கன்னா நம்ம ரோட்டு கடை தண்ணி chutney ஈஸியாக சூப்பராக ரெடி ஆயிரும். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ்லாம் வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.
நிறைய தேங்காவை பயன்படுத்தி தான் பொட்டுக்கடலை தேங்காய் chutney அரைக்கணுன்றது இல்லை. இது போல் சின்ன துண்டு தேங்காவை பயன்படுத்தி கூட பொட்டுக்கடலை தேங்காய் chutney சூப்பராக செய்யலாம்.
டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய தேங்காவை பயன்படுத்தி அரை அரைக்கிறதை விட இந்த சின்ன துண்டு தேங்காயில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெஞ்சு கரிக்கிற ப்ராப்ளமும் இருக்காது. வீட்டில் தேங்காய் இல்லாத சமயத்தில் கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பண்ணுறதுக்கு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லித்தழை, மூணு பல்லு பூண்டு, ரெண்டு கைப்பிடி பொட்டுக்கடலை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தண்ணி நிறையவே ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை சேர்த்துட்டு தாளித்து சட்னியில் கொட்டி கலந்திங்கன்னா பொட்டுக்கடலை தேங்காய் chutney சூப்பராக ரெடி. ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபி எல்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.